இன்றைக்கி வந்து வீட்டை சுற்றி இருக்கிற கொஞ்சம் இடத்துல வந்து கார்டனிங் பண்ணலான்ட்டு ஒரு ஐடியா பண்ணியிருந்தோம். எங்கள் பையனுக்கும் லீவ் விட்டுட்டாங்க. சரின்ட்டு இந்த இடமெல்லாம் வெறும் குப்பையாலாம் இருந்துச்சு. அதெல்லாம் க்ளீன் பண்ணி விட்டுட்டு சுற்றியும் செங்கல் வச்சு அடுக்கி மண் கொட்டி உரமெல்லாம் போட்டு விட்டுட்டோம். ஆட்டு சாணி மாட்டு சாணியோட உரமெல்லாம் காய வச்சு வச்சுருந்தேன். செம்மண்ணோட கலந்து அதில் போட்டு வச்சுட்டேன். மொதல் நாள் எல்லாமே இது மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம், நல்லா உரமெல்லாம் போட்டு. அடுத்த நாள் வந்து தண்ணி விட ஆரம்பிச்சிட்டோம். நல்லா தண்ணி விட்டால் தான் அது ஊறி வருன்ட்டு. இன்னும் செடி எதுவுமே வைக்கல. அடுத்தடுத்த வீடியோவில் என்னென்ன செடி வைக்கலான்ட்டு இருக்கிறேன். நீங்களும் கமெண்ட் பண்ணுங்கள் என்னென்ன செடி வைக்கலான்னு சொல்லிட்டு. கனகாமரம் மட்டும் இந்த வருஷம் நிறையா பூ பூத்து குலுங்குது எங்கள் செடியில். நான் வந்து பறிக்க மாட்டேன், பார்க்க அழகாக இருக்குதுன்னு அப்படியே விட்டுருவேன். உங்கள் யாருக்கெல்லாம் செடியிலேருந்து பறிக்க மனசு வராதுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கல் வைக்கிறதெல்லாம் வந்து எங்கள் பையன் தான், அம்மா அம்மா கல் வச்சுக்கலாம் டிசைனாக பார்க்க அழகாக இருக்குன்னு சொல்லி அது ஒரு யூடியூப் சேனல் வீடியோவில் பார்த்துட்டு அது மாதிரி கல் வச்சான். அவங்க மொழுக்கு கல் மாதிரி வச்சுருந்தாங்க. இவன் வீட்டுகிட்ட இருக்க அந்த வெங்கச்சாங்கல்லே வச்சு அது ஒரு டெக்கரேஷன் பண்ணி வச்சுட்டான். அவனுக்கு ரொம்ப கார்டனிங்கில் இன்ட்ரெஸ்ட்டு. இந்த மாதிரி வச்சுட்டு, அம்மா இந்த பக்கம் வந்து மூலிகை செடி வச்சுக்காங்க, இந்த பக்கம் கீரை செடி அப்படின்னு அவனே வந்து கட்டங்கட்டி கட்டங்கட்டி கொடுத்துட்டான். நீங்கள் என்ன செடி வச்சுக்கிறீங்களோ வச்சுக்காங்கன்னு சொல்லி. ஆல்ரெடி இருந்த செடிக்கும் கல்லெல்லாம் அழகாக டிசைனாக போடுறேன்ட்டு அவனே வச்சு விட்டுட்டான். குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி லீவ் டைமில் யூஸ்ஃபுல்லான விஷயத்தை நம்ம சொல்லி கொடுக்கணும். வீட்டிலையே அடைஞ்சி இருக்காமல் இந்த மாதிரி கார்டனிங் விஷயம், சின்ன சின்ன வேலைகள்லாம் கற்றுக் கொடுத்தா அவங்களுக்கும் ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். நாம் வச்ச செடியில் வந்து நம்ம ஒரு பழமோ கீரையோ சமைச்சு குழந்தைங்களுக்கு கொடுக்குறப்ப அவங்களுக்கு சந்தோஷமாக இது நான் வச்ச கீரைன்னு சாப்பிடவும் செய்வாங்க. எங்களுக்கு பிடிக்கலைனாலுமே நல்லா சாப்பிட செய்வாங்க. அது மாதிரி வந்து குழந்தைங்களுக்கு பழக்கப்படுத்திக்காங்க இந்த லீவில் வந்து. அடுத்தடுத்து நாங்கள் என்னென்ன செடி வந்து வைக்கலாம் அப்படிங்கிறது அடுத்தடுத்த வீடியோவில் போடுறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்களும் உங்களுக்கு என்னென்ன செடி வைக்கலாங்கிறது டிப்ஸு சொல்லுங்கள். சின்ன சின்ன செடி வைக்கிற மாதிரி கீரை செடியெலாம் வந்து வைக்கலான்ட்டு இருக்கேன் கொஞ்சம் கொஞ்சம். இது வந்து சிவப்பு பொன்னாங்கண்ணி வச்சு விட்டுருக்கேன். இதெல்லாம் வந்து அவன் தான் வச்சு விட்டான். இப்போ அதை வளர்ந்து வெட்டி அது பிடிக்கலனாலுமே நான் வச்சதுன்னு சொல்லி அதை சாப்பிடுவான். டேபிள் ரோஸ்க்கு வந்து அவனே அது உடஞ்ச பானை இருந்துச்சு, அவனே பெயிண்டிங் பண்ணி அதுலேருந்து மயில் மாணிக்க செடி அந்த டேபிள் ரோஸ் தொங்கி வர மாதிரி ஒரு சேனலில் பார்த்து வச்சுருக்கான். வளர்ந்து தொங்கி வந்த வெட்டி தான் அது அழகாக இருக்கும். மயில் மாணிக்கம் பூ பூத்து இருக்கிறப்ப. இன்னும் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கான். வீட்டுக்கு வா உட்காந்து விளையாடுறான்னா கூட விளையாட மாட்டேங்கிறான். நிறைய செடி முளைச்சி வந்திருக்கு. இது வந்து கருமஞ்சள் மரபு கண்காட்சியில் வாங்கிட்டு வந்திருந்தேன். இது வெட்டி வச்சாவே கருப்பாக இருக்கும். அந்த மஞ்சள் வாங்கி அது முளைப்பு வந்திருக்கு. நெற்பவளம் இந்த மாதிரி நிறையா செடி எல்லாமே நல்லா மழைக்கு வந்துருச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.